வணக்கம் நண்பர்களே, இது VANNI SALES. மறக்காமல் வந்து VANNI SALES சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய வாகனங்கள் வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். வாகனங்கள் மட்டும் இல்லை, ஆடுகள், மாடுகள், கோழிகள் இப்படி எல்லா விஷயங்களையும் கலந்த மாதிரி நான் போட்டு கொண்டிருக்கேன். உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஆகவே வந்து சேனலை ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுசுக்கி கார் ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த கார் தொடர்பான முழுமையான தகவல்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் இதில் நான் வந்து உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு தாரேன். அவரோட கதைச்சு பேசி நீங்கள் இந்த காரை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். எனக்கு இந்த க காருடைய வளங்கள் வந்து பொடி வளங்கள் எல்லாம் வந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும். உண்மையாலுமே சீட் வளங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. காரும் வந்து பார்த்தீங்கன்னா சுசுக்கி கம்பெனி, அதாவது வந்து ஜப்பானோட என்ன நினைக்கிறேன் நான். ஆகவே நல்ல ஒரு பிராண்டட்னு தான் சொல்லணும். ஆனால் மற்றபடி நீங்கள் தான் வந்து போய் நேரடியாக போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காரை வந்து எடுத்துக்கொள்ள வேணும். இதில் மேலதிக தகவல்களுக்கு உரிமையாளருடைய நம்பரையும் உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் அவரோடையே கதைச்சு பேசி இந்த காரை வந்து எடுத்துக்கொள்ளலாம். விலை எல்லாமே வந்து நீங்கள் அவரோடையே வந்து கதைச்சு கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.